அவருடைய தனி கிருபையைக் கொண்டும் நீர் கூறுகிறார்கள் அதை கொண்டே அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும் அவர்கள் சேகரித்து வைத்திருக்கின்ற அத்தனையை விட இது மிக மேலானதாக சிறப்பானதாக இருக்கிறது என்று அல்லாஹ் ஆலமீன் குரானிலே பத்தாம் அத்தியாயம் ஐம்பத்தி எட்டாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான் மிக அற்புதமான ஒரு வசனம் ஃபதுருல்லா அல்லாஹனுடைய அருள் என்பதை கொண்டு முராது அதனுடைய விளக்கம் இறைமறை இறைமறையை கொண்டு நீங்கள் கூறுவீர்களாக கபீர் அஹமத்தீஹே அவனுடைய அருள்கொடை என்பதன் விளக்கம் அல்லாஹ் நமக்கு வழங்கிய இஸ்லாம் இந்த இரண்டை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் உரைப்பதாக அபு சயிதில் ஹுத்ரி ரதி அல்லாஹ்ஹு இபுன் அப்பாஸ் ரதி அல்லாஹ் அன்ஹூமா அவர்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள் ஃபதுல்லா என்றால் இறைமறை அருள்மறை ரஹ்மத் என்றால் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிற இஸ்லாம் இந்த இரண்டும் பெரும் பாக்கியங்கள் இதை வைத்து நாம் ஒவ்வொரு நிமிஷமும் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் ஆனந்தம் அடைய வேண்டும் இந்த இரண்டும் பெரும் பாக்கியங்கள் என்று அந்த விரிவுரையாளர்கள் விளக்கம் தருகிறார் இன்னும் ஒரு விளக்கம் கருத்து இருக்கிறது அல்லாஹுடைய பதில் என்றால் அருள்மறை பபி ரஹமத்தீஹி என்றால் அந்த அருள்மறை பிரகாரம் அல் குரான் சரி பிரகாரம் நாம் வாழ்வது இந்த இரண்டையும் தான் அல்லாஹ் பதிலுல்லா அல்லாஹுடைய அருள் என்றும் அல்லாஹுடைய கொடை என்றும் கூறுகிறான் என்கிற ஒரு கருத்தும் இருக்கிறது மூன்றாவதாக சங்கை மிகு உளமா பெருமக்கள் மீளாது மேடைகளிலே பேசுவார்கள் அல்லாஹுடைய பதிலு என்றால் அது அருள்மறை இறைமறை பபி ரஹமத்தி என்றால் என் பெருமானார் கரீம் செல்லல்லாக ஒலிவு செல்லம் எனவே குரானுடைய போதனையும் நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் ஒலைவு செல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாறுகள் சுன்னத்தான வழிமுறைகளையும் எடுத்துச் சொல்லுங்கள் இதை எடுத்துச் சொல்வதன் மூலமாக பபி தாலிக்க பிறகு நீங்கள் ஆனந்தம் அடையுங்கள் இன்பம் அடையுங்கள் என்பது இதனுடைய விளக்கம் என்று குறிப்பிடுவார்கள் இந்த மூன்று விஷயங்களையும் நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த இறைமறை இருக்கிறது அது ஒரு மாபெரும் பொக்கிஷமாக இருக்கிறது உம்மத்தை இஸ்லாமியாவுக்கு வழங்கிய இன்னும் சொல்லப்போனால் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் வழங்கிய ஒரு மாபெரும் கலை களஞ்சியமாக அறிவு களஞ்சியமாக இருக்கிறது அதில் உள்ள விஷயங்களை ஆய்ந்து நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பது அவசியமாகிறது இது எப்படி ரஹமத்தோ அதே போன்றுதான் பெருமானார் ரசூலே கருமி சல்லாஹூ அலைய் வஸ்லம் அவர்களும் ஒரு ரஹமத்தாக இந்த உலகிலே அவதரித்தார்கள் அப்பமா அரசல் இல்லா ரஹமத்தன் இல்லை ஆலமின் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் உங்களை நாம் அகிலத்தாருக்கு அருகொடையாக அனுப்பி வைத்தோம் என்று கூறுகிறான் இந்த வசனத்தை வைத்துத்தான் சில அறிஞர்கள் சில விரிவுரையாளர்கள் சொன்னார்கள் ரஹமத்தி என்றால் அந்த ரஹமத்தினுடைய விளக்கம் அன்னலம்பெருமானார் ரசூலே கருமி சல்ல அல்லாஹு அலைய் என்று அவர்கள் விளக்கம் சொன்னார் இதை ஒவ்வொரு முஸ்லீமும் எண்ணி பார்க்க வேண்டும் அல்லாஹ் வழங்கிய இந்த அரும் பெரும் பாக்கியங்களை எண்ணி பார்க்க வேண்டும் இந்த வசனத்தை நிறைவு செய்கிற போது அல்லாஹ் எப்படி நிறைவு செய்கிறான் இந்த உலக நன்மைக்காக வேண்டி மக்கள் என்னென்னவெல்லாம் சேமிக்கின்றார்களோ எல்லாவற்றையும் விட இதை மேலானது எது மேலானது அல்லாஹுடைய அருள்முறையும் அன்னலம் பெருமானார் ரசூலே கரும் சல்லா அலுவலம் அவர்கள் நமக்கு ஒரு இறை தூதராகவும் அமைந்தது எனவே ஹுவ ஹைரும் இம்மா எஜமாவும் தாஜு சரீத் எஸ்ஆர் சம்சல் உதாசரத் அவர்கள் இந்த வசனத்தை பற்றி மிகவும் விரிவான முறையில் விளக்கம் சொல்வார்கள் மனிதன் பணம் பணம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறான் சொத்து சொத்து என்று அடைந்து கொண்டிருக்கிறான் வாழ்க்கையில நிம்மதியை தேடி தேடி அவன் திரிந்து கொண்டிருக்கிறான் ஆனால் எல்லாவற்றையும் விட மேலானது ஒன்று என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அதை அவன் தேடிச் செல்லவில்லையே அது என்ன அருள்மறை அதனுடைய வழிகாட்டுதலை அவனை தேடி செல்லவில்லையே பெருமானார் ரசூலேக்கிரன் சல்லாசனுடைய சொன்னத்தான வழிமுறைகள் என்ன வழிகாட்டுதல்கள் என்ன என்பதை பற்றி அவன் தேடி செல்லவில்லையே ஆனால் அல்லாஹ் சொல்லுவது என்ன மக்கள் சேகரித்திருக்கின்ற அத்தனை செல்வங்களை விட ஒரு அரும்பெரும் செல்வம் இதுதான் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே என்று அதில் அடிக்கடி சொல்வார்கள் உவ கயிரும்ம்மா எஜமோம் இந்த உலகத்தில் இந்த உலக இன்பத்துக்காக வேண்டி சுகத்துக்காக வேண்டி நாம் என்னென்ன சொத்துக்களையும் சுகங்களையும் செல்வங்களையும் சேகரிக்கின்றோமோ எல்லாவற்றையும் விட இந்த இரண்டும் மேலானதாக இருக்கிறது அருள்மறையும் இறை தூதர் மோமர் சுருல்லாஸ்ராசனுடைய வழிகாட்டுதலும் என்று சொல்வார் ஒரு ஹதீஸில் வருகிறது ஒரு மனிதனுக்கு அல்குரான் வழங்கப்பட்டு அல்குரான் வழங்கப்பட்டு அவன் வறுமையை பயப்படவே கூடாது நிச்சயமாக அல் குரான் வழங்கப்பட்டவர்கள் அதனுடைய போதனை பிரகாரம் செயல்படக்கூடியவர்களை அல்லாஹ் வறுமையில் சோதிக்கவே மாட்டான் அப்படி வறுமையை அவர்கள் பயந்தார்கள் என்றால் குரானுடைய அருமையை அவர்கள் புரியாமல் இருக்கிறார்கள் என்பது பொருளாகும் அதனுடைய விளைவு என்ன அவருடைய பார்வைகளுக்கு மத்தியிலே ஏழ்மை எழுதப்பட்டு விடும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் தார் காரணம் குரானுடைய மதிப்பு மரியாதை இருக்கிறார்கள் வறுமை ஏற்பட்டு விடுமோ என்று பயப்படுகிறார்கள் இவ்வளவு பெரிய பொக்கிஷங்களை கையிலே வைத்து கொண்டு எப்படி வறுமை ஏற்படும் இது ஒரு மாபெரும் பொக்கிஷம் அல்லவா வறுமை ஏற்படும் என்று ஒருவர் எண்ணினார் என்றால் பயந்தார் என்றால் அஞ்சினார் என்றால் அவருடைய பார்வையில் ஹதீஸில் இப்படி வருகிறது அவருடைய பார்வையில் ஏழ்மை எழுதப்பட்டு விடும் என்று வறுமையை பயப்படவே கூடாது பின்னால் அது ஏழ்மையாக ஆகிவிடலாம் அல்லாஹ் அளித்த ஒரு மாபெரும் பொக்கிசம் அதைத்தான் இந்த இறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லுகிறான் குல் நபியை நீர் கூறுவீராக இப்பதில்லா அல்லாஹுடைய பதிலாகிய அந்த அல் குரான் பபி ரஹமதி அந்த குரான் பிரகாரம் வாழ்வது இந்த இரண்டை கொண்டும் நீர் கூறுவீராக தாலிக்க பல் எப்பர் இது நினைத்து நினைத்து அவர் சந்தோஷப்படட்டும் பல் எப்பராகவும் என்றால் சந்தோஷப்படட்டும் ஹயூருமி எஜ்மோ மக்கள் சேகரித்திருக்கக்கூடிய அத்தனை ஐஸ்வர்யங்களை விட இது மிக மேலானதாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறானே இந்த வசனத்தில் மூன்று வகையான விளக்கங்கள் இந்த எல்லா விளக்கங்களையும் நாம் நல்ல முறையில் அறிந்து நாம் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த அரும் பெரும் பாக்கியங்களுடைய மதிப்பை உணர்ந்து வாழ கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லாஹ் ரபுல்லாம் நம் எல்லோருக்கும் நல்ல புரியவானாக வாகனம் குதிரல்லாக ரப்பில்லாரு